புதுக்கோட்டை டவுன் அடப்பன் குளங்கரை புதுக்கோட்டை திருக்கோவில்களை சார்ந்த அருள்மிகு சிங்கமுத்து அய்யனார் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற ஆனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் கணபதி ஹோமத்துடன் யாகசாலை நிகழ்வு ஆரம்பமாகிறது. வருகின்ற ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்குள் புதுக்கோட்டை டவுன் அடப்பன் குளங்கரையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ சிங்கமுத்து அய்யனார் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் பக்த கோடிகளும் பொதுமக்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சிங்கமுத்து அய்யனார் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். அன்று காலை பத்து முப்பது மணியிலிருந்து மாபெரும் அறுசுவை அன்னதானம் சிறப்பாக நடைபெறவுள்ளதால் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரவு ஏழு மணி அளவில் புதுகை சுப்பு வழங்கக்கூடிய ஜீவசுருதி ஆர்கெஸ்ட்ராவின் மாபெரும் மெல்லிசை நிகழ்ச்சி நடைபெறும். இரவு பத்து மணியளவில் மாபெரும் கண்கவர் வான வேடிக்கை சிறப்பாக நடைபெற உள்ளதால் பக்த கோடிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புடன் அழைப்பது ஸ்ரீ சிங்கமுத்து அய்யனார் அறக்கட்டளை விழா குழுவினர், பக்த கோடிகள் மற்றும் பொதுமக்கள். அது சமயம் பக்த கோடிகளும் பொதுமக்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சிங்கமுத்து அய்யனார் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம்.